நந்தி பகவானின் அனுமதியோடு சிவபெருமானை வணங்கி திருமூலரின் திருமந்திரத்தை காணவுள்ளோம். பாடல் 2887. மூங்கின் முனையில் எழுந்ததோர் வேம்புண்டு, வேம்பினை சார்ந்து கிடந்த பனையில் ஓர் பாம்புண்டு, பாம்பை துரத்தின் பாரியின்று வேம்பு கிடந்த வெடிக்கின்றாரே. இதன் அர்த்தம் என்னவென்றால், மூங்கில் மரத்தின் முனையில் ஒரு வேம்பு இருக்கின்றது. அந்த வேம்போடு தொடர்பு கொண்ட பனைமரம் ஒன்று இருக்கின்றது. அந்த பனைமரத்தின் ஒரு பாம்பு இருக்கின்றது. அந்த பாம்பை விரட்டி வேம்பை தின்பார் இன்றி அந்த வேம்பு வெடித்து வீணாகும். அதாவது மூங்கில் என்றால் முதுகு தண்டுவடம், வேம்பு என்றால் பிராணவாயு. வேம்பு தின்பார் பிராணத்தை நன்றாக இழுத்து கும்பகம் செய்தால் குண்டலினி சக்தி எழுந்துவிடும். இதை எழுப்பாவிட்டால் இந்த பிறவி வீணாகிவிடும் என்று கூறுகின்றார் திருமூலர். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.